ஐநூறுக்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் வாக்குறுதிகளாக இருக்கு.
தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இதுவரைக்கும் ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்ற முடியல.
அவங்க ஆட்சியில் சொல்றது ஒன்றா இருக்குது, செய்யறது ஒன்றா இருக்குது. அதை எதிர்பார்த்து தான் நாங்களும் ஓட்டு போட்டோம். இப்போ ஏமாற்றத்தோட நிற்கிறோம்.
கல்வி கடன் ரத்துனாங்க, இதுவரைக்கும் ரத்து செய்யல. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க, உயர்த்தல. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பள உயர்வு செய்யல.
இது வரைக்கும் எதுவும் செஞ்ச மாதிரி மக்களுக்கு எங்களுக்கு எதுவும் தெரியல. அப்படி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா உடனே அது ஒரு பட்டியல் எங்களுக்கு வெளியிட்டீங்கன்னா நாங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுப்போம்.
ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலாக ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுப்புன்னு சொன்னாங்க, கொடுக்கல. சிலிண்டர் மானியம் மாசம் நூறு நூறு ரூபாய் கொடுக்கறாங்க, கொடுக்கல. இதெல்லாம் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்களாங்க?
இலவசமா இலவசம் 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 தரேன்னு சொல்லி சொல்லி ஓட்டை வாங்கிட்டேன். எதுவுமே நீங்கள் தரல. கேட்டால் கஜானா காலின்றீங்க. கஜானா காலியாக இருந்தப்போ தானே அவங்க எல்லாம் கொடுத்தாங்க.
ஆக மக்களை ஏமாற்றிய அரசாங்கம் திமுக அரசாங்கம் தானே.